பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 91, இறை வார்த்தைகள் 5 முதல் 7 வரை. இரவில் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று அதிகாலையிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவரை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவருடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆண்டவருடைய ஆசியை பெற்றவர்களாகவும் ஆண்டவருடைய கரத்திலே அழகிய குழந்தையாகவும் வான தூதர்களைப் போலவும் நீங்கள் மகிழ்ந்து இருக்க ஆண்டவரிடம் உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அது ஆண்டவர் நம் மீது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இரக்கம். ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்திருக்கின்றார். அதுவும் அவருடைய விருப்பம். எனவே அவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருந்தாலும் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் ஆபத்து நமக்கு நேரிடாது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், ஐயோ எனக்கு ஆபத்து வந்துவிட்டு என்று நீ புலம்புகின்றாயாம். ஐயோ நான் எப்படி உலகத்தில் வாழப் போகின்றேன், எங்கு பார்த்தாலும் தீமை இருக்கின்றதே, இரவு நேரத்திலே இந்த இருளை கண்டு எனக்கு ஒரு பயம் இருக்கின்றதே, நான் எப்படி இந்த உலகத்திலே நடமாட முடியும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயா? எந்த சூழ்நிலையிலும் ஆபத்து உனக்கு நேரிடாது. நான் உனக்கு பக்கபலனாய் இருக்கின்றேன், என்னுடைய தூதர்கள் உன்னோடு கூட இருக்கிறார்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். திருப்பாடல்கள் 91வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். ஆண்டவர் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகின்றார், உங்களை காக்கும்படியாக, உங்களை அரவணைக்கும்படியாக, உங்களை வழிநடத்தும்படியாக. தூதர்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு தீங்குக்கும் நாம் அஞ்சக்கூடாது.
எந்த ஒரு ஆபத்துக்கும் அஞ்சக்கூடாது. நம்முடைய உயிர் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை தாங்குவார். அவர் மீது நம்மை நம்பிக்கை வைத்தார். ஆபத்து நாட்களில் கடவுள் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை பாதுகாக்கின்றார். திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 4வது வார்த்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலை பாதுகாக்கின்ற தெய்வம் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் இரவின் திகிலுக்கும் நீங்கள் அஞ்சக்கூடாது. ஏனென்றால் இரவும் பகலும் கண் விழித்து பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். அவரை நம்பி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் உயர்த்துவாரே தவிர ஒரு நாளும் அவர் உங்களை தாழ்ச்சி அடைய தாழ்த்தி நடக்கக்கூடிய வல்லமையை உங்களுக்கு தர மாட்டார். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக நாம் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக நாம் ஒன்றுமில்லை என்று அவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு பக்க பலனாய் இருப்பார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வகையான ஆபத்து உண்டு. சில பேர் நோயினால் பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலைமையில் இருப்பார்கள். சில பேர் பிரயாணம் செய்யும் பொழுது விபத்து ஏற்பட்டு ஆபத்தான நிலைமையில் இருப்பார்கள். சில பேர் கடன் பிரச்சனையிலே ஆபத்தான நிலைமையில் இருப்பார்கள். சில பேர் தன்னுடைய பிள்ளைகள் செய்த காரியங்களினால் போலீசுக்கும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொண்டு ஆபத்தான நிலைமையில் இருப்பார்கள். சில பேர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சொல்லி அவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்து பாவத்தில் விழுந்து சாத்தானுடைய கரத்தில் இருந்து ஆபத்தான சூழ்நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவிக்க வல்லமை உள்ள ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு 40 வயதாக இருக்கலாம், 30 வயதாக இருக்கலாம், 60 இருக்கலாம், 70 இருக்கலாம். எல்லாவித ஆபத்திலும் இருந்து ஆண்டவர் உங்களை பாதுகாத்து இருக்க முடியும். அவர் எப்படி பாதுகாப்பாராம் பாருங்கள். எசாயா 66வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதோ ஆண்டவர் நெருப்பென வருவார், அவர் தேர்கள் புயலென விரையும், கொழுந்து விட்டெறியும் தன் சினத்தை கொட்டுவார், தீ பிளம்பென அவர் தன் கண்டனம் வருகின்றது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எந்த ஒரு தீமையும் ஆபத்தும் வரும் பொழுது ஆண்டவர் இவ்வாறு வருவாராம். புயலென வருவார், நெருப்பென வருவார், காட்டு தீயென வருவார். ஒரு நொடி பொழுதிலே நிலநடுக்கம் ஏற்படுவதை போல ஆண்டவர் வந்து பிள்ளைகளை ஆபத்தில் இருந்து பாதுகாப்பார். அல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இதுவரை அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் இல்லாமல் இருக்கலாம். அதிகாலையிலே ஆண்டவரை தேடி பாருங்கள், ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். சில நேரங்களில் நீங்கள் ஆபத்தில் இருப்பதை போல நீங்கள் நினைக்கலாம். ஐயோ, இந்த வாழ்க்கையில் முழுவதும் ஆபத்து நிறைந்து இருக்கின்றது, எங்கு சென்றாலும் தீமை இருக்கின்றதே, நான் எப்படி வாழ்வேன்? எதிரிகள் எனக்கு எதிராக வருகிறார்களே, நண்பர்கள் எல்லோரும் எனக்கு எதிராக அவர்களுடைய வார்த்தைகளை தீட்டிக் கொண்டு இருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஏசாயா 54வது அதிகாரம் 17வது இறை வார்த்தை, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு எதிராக வரக்கூடிய அனைத்து போர்க்கருவிகளையும் ஆண்டவர் அழித்து விடுவார். இரவிலே சாத்தான் கொண்டு வரக்கூடிய கொள்ளை நோயை அவர் அழித்து விடுவார். உங்கள் பக்கம் 1000 பேர் 10,000 பேர் வந்தாலும் அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை நம் ஆண்டவராகிய கடவுளுக்கு உண்டு. அவருடைய ஒரே பேரான மகனினால் நாம் மீட்பு அடைந்து இருக்கின்றோம். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார். அவர் நமக்கு ஆபத்து நேரிடும் பொழுது நமது சார்பாக நின்று போரிடக்கூடிய வல்லமை மிக்க வானதூதர்களை கொடுத்து இருக்கின்றார். எனவே நமக்கு ஆபத்து நேரிடாது. ஹல்லேலூயா. வாசித்து பாருங்கள், விடுதலை பயணம் 14:14 ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று மோய்சன் இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகின்றார். அந்த சூழ்நிலையை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு புறம் செங்கடல், இன்னொரு புறம் பார்வோனின் படை, இடையிலே இஸ்ரவேல் மக்கள் இருக்கிறார்கள். நினைத்து பாருங்களுடைய சூழ்நிலையை. சில படங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒருவன் ஒரு மரத்தின் கிளையில் தொங்கிக் கொண்டு இருப்பான். அந்த கிளை அந்த நீர்நிலைகளை நோக்கி இருக்கும். அந்த ஆற்றுக்குள்ளே ஒரு முதலை இருக்கும். அங்கே ஒரு பாம்பு அவனை கடிப்பதற்காக இருக்கும். அவன் மேலே போனால், இன்னும் ஒரு இடத்தில் வெளியிலே போனால் அங்கு ஒரு சிங்கம் நின்று கொண்டு இருக்கும். தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு படத்தை நீங்கள் பார்த்து இருக்கலாம் பிரியமானவர்களே. இதே போல் சூழ்நிலை நமக்கு இருக்கும். எல்லா இடங்களிலும் எல்லா வாசலும் அடைப்பட்டு இருக்கும். இஸ்ரவேல் மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்திலே மோயிசன் ஆண்டவரோடு பேசுகின்றார். ஆண்டவர் அவரிடம் சொல்லுகின்றார், உனது கையில் இருக்கக்கூடிய கோலை இந்த செங்கடலை நோக்கி நீ நீட்டு என்று. அவர் அந்த கோலை செங்கடலிலே நோக்கி நீட்டுகின்றார். அந்த செங்கடல் இரண்டாக பிளக்கின்றது. தரிசு நிறத்திலே மக்கள் நடந்து செல்வதை போல அவர்கள் நடந்து சென்றார்கள். பார்வோனின் படை முழுவதும் அந்த செங்கடலிலே அழிக்கப்பட்டது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நாம் அமைதியாக இருக்க வேண்டும். ஆபத்து வரக்கூடிய நேரத்திலே நாம் அமைதியாக இருந்து கடவுளை மட்டுமே கூப்பிட வேண்டும். கடவுளிடம் மட்டுமே அந்த ஆபத்தின் நிலைமையை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய ஆபத்தான சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை செய்ய கடந்து வருவார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம். ஐயோ, பாதிக்கப்பட்டு விட்டேனே, எனக்கு எதிராக பொய் குற்றம் சுமத்தி இருக்கிறார்களே, என்னை அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி காயப்படுத்தி இப்பொழுது நான் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேனே, நான் என்னுடைய வேலை செய்த இடத்திலே தவறான குற்றச்சாட்டுகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, எந்த நேரத்திலும் என்னுடைய பணி போய்விடுமே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஆபத்து நேரிடாது மகனே மகளே, நீ என்னை நம்பி வந்திருக்கின்றார், என்னுடைய கூடாரத்தை தேடி வந்திருக்கின்றார், என்னை முகமுகமாய் பார்த்து பேசிக்கொண்டு இருக்கின்றாய், நான் உனக்கு வார்த்தைகளை தந்து கொண்டு இருக்கின்றேன், நீ கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது அன்பு கூறுங்கள், ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். சங்கீதம் 91வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்து இருந்ததால் அவர்களை பாதுகாப்பேன் என்று சொல்லுகின்றார். எனவே இயேசுவினுடைய பெயரை அறிந்திருக்கின்றோம், அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நமது சாயலாக அவர் நம்மை படைத்திருக்கின்றார். அவரிடம் மன்றாடுவோம், ஆபத்து நேரிடாது. ஆண்டவருடைய கரங்களிலே நம் தவழக்கூடிய அன்பு குழந்தைகளாக மாறுவோம். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே அன்பார்ந்த இயேசு சுவாமி, உம்மை முகமுகமாய் பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய துன்பம் துயரங்களை எடுத்து மாற்ற எங்களோடு கூட கடந்து வந்து இருக்கின்றீர். குறிப்பாக ஆபத்தில் இருக்கின்றோம், ஆபத்து எங்களுக்கு நேரிடாது என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆபத்து நாட்களிலே எங்களுக்கு துணை செய்திருக்கின்றீர், அதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் ஐயோ நான் ஆபத்தில் இருக்கின்றேனே, பிரச்சனைகளில் இருக்கின்றேனே, எனக்கு யார் உதவி செய்வாய், நான் எப்படி வாழ்வேன், என் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கின்றேனே, என் ஆண்டவர் இந்த நேரத்தில் எனக்கு இந்த உதவியை செய்துவிட்டால், வழியை திறந்து விட்டால் ஆபத்து என்னை விட்டு போய் விடுமே என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய குறைகளை நிறைவாக மாற்றி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வெற்றியை கொடுப்பீராக, ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் கொடுத்து பலப்படுத்திடுவீராக. அன்பு கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலையிலே இந்த நாளிலே பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆபத்து சூழ்நிலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரித்து இரத்த கோட்டைக்குள் மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆபத்தில் பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.